அம்பாள் என்றால் யார், அம்பாளுடைய பிரபாவங்கள், அம்பாள் எப்படி உத்பவமானால், உத்பவமானால்னா அவளுக்கு உத்பவம் இல்லை, நமக்குன்னு அவ வெளிப்படுத்துகிறார்.
ம். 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 ம்.
நம்ம பார்த்திருக்கோம், அவளுக்கு சிருஷ்டின்னா இல்ல, ஸ்திதினா இல்ல, ஆதியே இல்ல, அவள் அனாதி.
ம். ம். ம்.
அப்ப நமக்கு என்று அவள் எப்படி உத்பவம் ஆகிறாள், அது போன்ற அனைத்தும் சொல்லி நமது சரீரத்தில் எங்கெல்லாம் அந்த சக்திகள் இருக்கின்றன, அவளுக்கு என்னென்ன விதமான நிவேதனங்கள் அவளுக்கு விருப்பமானவை, அவளுடைய மந்திரங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடியது ஸ்தோத்திர கண்டம்.
ஓ! ம்.
இன்ஃபேக்ட் ஸ்தோத்திரங்களே நிறைய இருக்குங்க. அந்த இடத்துல பார்த்தோம்னால் நீங்க ஷியாமலாவுடைய lalitha sahasranamam இருக்கு,
ம். ஓ!
வாராகியுடைய சஹஸ்ரநாமம் இருக்கு, அதுல lalitha sahasranamam சிறப்பாக இருக்கு.
புரியுது. Okay, okay, okay. இப்ப லலிதா சகஸ்ரநாமம்ங்கிறது வந்து அர்ச்சனையாவும் பல இடங்கள்ல பண்றாங்க இல்லையா? அர்ச்சனைக்குன்னு தனியான அந்த நாமாக்கள் தனியாக பிரித்து இருக்கா? இல்லைன்னா இதே சகஸ்ரநாமத்தை அப்படியே போட்டு அப்படியே அர்ச்சனை பண்ண சொல்லிக்கிட்டே அர்ச்சனை பண்ண வேண்டியது.
ஸ்தோத்திரம்ன்றது ஒண்ணுங்க ஐயா. ஸ்தோத்திரம்னா ஸ்துதியா சொல்றது.
துதியா. ம்.
ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது தோத்திரத்துல முதல் பாகம்.
ம். ம். ம்.
இது அர்ச்சனையா பண்ணும்போது ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ, ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞி நமஹ, ஓம் ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி நமஹ, இது அர்ச்சனை.
ம். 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 ஓ!
தோத்திரம்னா அப்படியே நம்ம அப்படியே இருந்துன்னு சொல்லிட்டே இருக்கலாம், அப்படியே இருக்கலாம், அப்படியே சொல்லிட்டு தோத்திரமாக சொல்றது ஸ்தோத்திர ஸ்துதி.
ம். ம். ஓகே.
இது அர்ச்சனை என்பது ஒவ்வொரு துறை நமஹா நமஹா என்று கூறுகள்.
ம்.
அப்ப அந்த ஓம் நமஹா என்பதும் நமக்கு 1000 தடவை நீங்க சொல்றீங்க அர்ச்சனையாக சொல்வது.
ம். புரியுது.
இரண்டுமே ஒன்றுதான். பலன் வந்து இதுக்கு பெரிய பலனா இதுக்கு பெரிய, உங்களுக்கு எது லயமா இருந்தோ பண்ணலாம். நீங்க ஸ்தோத்திரமா சொல்லிட்டா உங்களுக்கு சௌகரியமா இருக்கு, மனசு லயமா இருந்தா ஸ்தோத்திரமா சொல்லுங்க.
Okay, okay,
இல்ல நான் அர்ச்சனா பண்ணா எனக்கு ஒன்னும் சம்பந்தப்படுத்த முடியறதுன்னா அர்ச்சனையா பண்ணுங்க.
okay. Okay.
இதுதான் இல்லைங்க.